உன்னை கண்டு நான் ஆட, என்னை கண்டு நீ ஆட, உல்லாசம் பொங்கும் இன்ப தீபாவளி. அப்பாடா, மூச்சு வாங்குதுங்க. இந்த இன்ட்ரோ எப்படி இருக்கு? செம்ம ஜாலியா இருக்கு. ஆமாங்க, ஒரு வீடியோ பார்த்தா கொஞ்சம் ஜாலியா இருக்கணும் இல்லையா? அதான் அந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணி. ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Buvana's Kaimanam. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Advance happy Diwali to all. அதாவது இப்போ வந்து நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன், அதுக்காக நான் முன்னாடியே வந்து உங்களுக்கு தீபாவளி கிரீட்டிங் சொல்லிட்டு அந்த ஸ்வீட் வீடியோவை நம்ம போட போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு தீபாவளிக்கு ஒரு நல்ல ஸ்பெஷல் ஸ்வீட் ஒன்று பண்ணியிருக்கேன். அது என்ன அப்படின்னா சந்திரகலா கம் சூரியகலா ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஸோ அது வந்து கொஞ்சம் நல்லா எப்படி பண்ணலாம், அது எப்படி டேஸ்டியாக கொண்டு வரலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ என் கூட சேர்ந்து நீங்களும் பண்ணலாம் வாங்க. யூஸ்வலாக தீபாவளி அப்படின்னாலே லட்டு, ஜிலேபி, ஜாங்கிரி, மைசூர் பாகு அதெல்லாம் ரொம்பவே போர் அடிச்சு போயிடும். ஸோ அதனால சும்மா ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்வீட் பண்ணலாமே அப்படிங்கிறதுனால தான் வந்து இந்த வீடியோ நான் வந்து இப்போ அப்லோட் பண்ணுறேன். இதை பார்த்துட்டு அவசியம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லா வரும். இது டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. இது எப்படி இருக்கு? நம்ம இந்த சூரியகலா பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபில்லிங்காக வந்து கோவா எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி இருக்குது, இதில் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது கட் பண்ணது. இது பிஸ்தா வந்து மேலாக வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்கு. நெய் வந்து மாவு பிசையறதுக்கு கொஞ்சம் நெய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைதா, கொஞ்சம் சர்க்கரை. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு என்ன அளவில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து 2 கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கலாம். இதில் வந்து 1 போட்டாச்சு. இப்போ இது ரெண்டாவது, இது 2 போட்டிங்கன்னா 1/4 கிலோ கணக்கு வரும். நம்ம பொதுவாக எந்த ஸ்வீட் பண்ணாலும் ஒரு பிஞ்சு சால்ட்டு போடுவோம். ஸோ இது ஒரு பிஞ்சு சால்ட்டு. இப்போ வந்து இந்த மாதிரி நடுவில் வந்து குழி பண்ணிக்கோங்க. அதில் வந்து நம்ம நெய் விட்டோம் அப்படின்னா பின்னாடி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விடலாம். நெய் விட்டு பிசைஞ்சிங்கன்னா கொஞ்சம் மாவு வந்து சாஃப்டாக நல்லா வரும். இது கொஞ்சம் பெரிய ஸ்பூனு. ஸோ இதிலே வந்து நான் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு விடுறேன். முதல்ல வந்து நெய்யை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இந்த நெய்யும் உப்பும் கலக்கிற மாதிரி பிசைஞ்சாச்சு. இந்த வருங்க, இந்த மாதிரி பிடிச்சா அப்படி பிடிக்க வருது பாருங்க. ஸோ நான் வந்து 4 பெரிய ஸ்பூன், 4 டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா இந்த மாதிரி பிடிச்சா பிடிக்கிற அளவுக்கு வருது. இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். எப்போதுமே தண்ணி தெளித்து பிசைறதுக்கு எல்லாமே சின்ன பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு நம்ம உள்ளங்கையில் கொஞ்சம் எடுத்து எடுத்து தான் நம்ம தெளித்து பிசையணும். அப்போ தான் நமக்கு அளவு தெரியும். பாருங்க, இதை பிசைஞ்சாச்சு. இப்படி கொஞ்சம் விரல விட்டீங்கன்னா அப்படியே கொஞ்சம் உள்ளே போகணும். அந்த மாதிரி ரொம்ப டைட்டாக இருந்தது அப்படின்னாக்கா ரஃப் ஆகிடும் அந்த மாவு. ஒரு அரை மணி நேரம் வந்து மூடி வைக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து சிரப் எடுக்கிறது, அதுக்கப்புறம் நம்ம ஃபில்லிங் பண்ணுறது, அதுக்கு வந்து நம்ம என்ன ப்ராசஸ்ன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக சர்க்கரையை போட்டு சிரப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ போடலாம் அப்படின்னா 2 கப்பு மாவு வந்து ஃபுல்லாக எடுத்திருக்கேன் நான். அதே மாதிரி 2 கப்பு வந்து நம்ம ஃபுல்லாக வர மாதிரி சர்க்கரையை போட்டுக்கலாம். ரெண்டாவது கப்பை ஃபுல்லாகவே நம்ம போட்டுக்கலாம்.
இந்த ஒரு கப்பு ஃபுல்லாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து குலோப் ஜாமுன்லாம் பண்ணுவோம் இல்லையா, பாதுஷா, அந்த மாதிரி பாகு தான் இதுக்கு. ஸோ அந்த நம்ம பாகு காய்ச்சறதுக்கு ரெடி பண்ணலாம். சர்க்கரை கரைய ஆரம்பிச்சிருக்கு. நாம் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி. இது பார்த்தீங்கன்னா நான் வந்து சர்க்கரையும் அதையும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருப்பேன். இது வந்து கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால் இந்த பொடி. இப்போ நம்ம கொஞ்சோண்டு குங்குமப்பூ, இப்போ நம்ம கொஞ்சம் குங்குமப்பூ இதில் போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். நான் வந்து இதில் கலர் எதுவும் சேர்க்கல, ஆர்டிஃபிஷியல் கலர் வந்து மாவுலேயோ இல்லை இதுலேயோ சேர்க்கலை. ஸோ இது போட்டால் கொஞ்சம் வந்து லைட்டாக ஒரு கலர் வரும். அதே சமயத்தில் இது ஆப்ஷனல் தான், வேணா போட்டுக்கலாம், இல்லைன்னாலும் வேண்டாம். யூஸ்வலாக நம்ம குலோப் ஜாமுனுக்கு போடுற அதே தான், குலோப் ஜாமுன் அல்லது பாதுஷா அதுக்கு போடுற பதம் தான். இப்போ இந்த பாகு ரெடி ஆகிடுத்து. இந்த அளவுக்கு போகிறோம். அப்படியே நேராக விழறது பாருங்க. தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அப்படியே ஒட்டும். இப்போ இதை ஃபில்லிங் பண்ணுறதுக்காக இது அன்ஸ்வீட் அண்ட் கோவா எடுத்து வச்சிருக்கேன். இது ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்கும். ஸோ நான் இதை எடுத்து வச்சிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போஸ் உங்களுக்கு ஸ்வீட் போட்ட கோவா தான் கிடைச்சிது, இந்த மாதிரி ஸ்வீட் இல்லாத கோவா கிடைக்கல அப்படின்னா அதையே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இது அன்ஸ்வீட் அண்ட் கோவாவில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போடலாம். ஏன்னா அந்த ஃபில்லிங்கில் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து கோவாவில் ஸ்வீட் இல்லாதனால ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டாச்சு. இது பவுடர் பண்ண சர்க்கரை, ஏலக்காய் பொடி. இப்போ இதில் வந்து எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸும் போட்டு இந்த மாதிரி வந்து நட்கட்டரில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது மிக்சியில் போட்டிங்கன்னா ரொம்ப பொடி ஆகிடும், நீங்கள் அதில் மிக்சியில் போட வேண்டாம். ஸோ இதில் வந்து நான் வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாத்தையுமே சேர்த்து போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டோம்னா நம்ம சாப்பிடும்போது அப்படியே கடித்து சாப்பிடும்போது உள்ள உள்ள ஃபில்லிங்லேருந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சர்க்கரை பொடியிலேருந்து கொஞ்சம் வந்து ஈரம் வரும், அப்போ நம்ம பால்ஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை பிசைஞ்சாச்சு. இதை வந்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து ஃபில்லிங் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போதைக்கு நம்ம இதை அப்படியே மூடி எடுத்து வச்சுருவோம். இப்போ இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஆயிடுத்து. நம்ம வந்து இதை இட ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி போடுற கல்லை எடுத்துக்குவோம். அதில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இந்த ரோலர்லேயும் கொஞ்சம் நெய் தடவிக்கலாம். இதெல்லாம் என்கிட்ட ரொம்ப வருஷமாக இருக்கிறது, நான் புதுசு எதுவும் வாங்கலை. இப்போ நம்ம வந்து சின்ன சின்ன போர்ஷனாக வேணும் அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது ஃபுல்லாக வந்து ஒரு பெருசாக ஒன்று இட்டுட்டு ஒரு கப்பு மூடி அல்லது பாட்டில் மூடியில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து ரொம்பவும் மெல்லிசாக போடக்கூடாது, ரொம்பவும் திக்காக போடக்கூடாது. கொஞ்சம் அப்படி இந்த அளவுக்கு இப்படி இருந்ததுன்னா போதும். இப்போ நம்ம இதை வந்து நமக்கு இந்த மாதிரி எட்ஜஸ் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கிண்ணங்கள் வச்சு இப்படி நல்லா வந்து பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா இதை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்க, அவ்வளோதான். நம்ம இதை எடுத்துட்டோம்னா திரும்பவும் இந்த மாவை பிசைஞ்சிட்டு நம்ம திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம்.
நான் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இந்த ஒரு பிளேட்லையும் கொஞ்சம் வச்சுருக்கேன் பாருங்க. அவ்வளோதான், இதெல்லாம் ரவுண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம உள்ள ஃபில்லிங் வச்சு அதை வந்து மடித்து பண்ணணும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. இதை வந்து லேசாக விரலால் அப்படி லைட்டாக, ரொம்ப வந்து அமுக்க வேண்டாம், லேசாக அப்படி பண்ணிவிட்டு இன்னொரு மூடி எடுத்து இந்த மாதிரி இன்னொரு பீஸ் எடுத்து நம்ம மூடி பண்ணணும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சொட்டு தண்ணியை வந்து கையில் வச்சுட்டு இந்த ஓரங்களை மட்டும் கொஞ்சம் சொட்டு தண்ணி அதை எடுத்து ஓரத்தில் வந்து நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொரு மூடி போட்டு நம்ம மூடிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து ஷேப் பண்ணலாம். நீட்டி விட்டுட்டு அந்த விரலை வச்சு லேசாக அப்படி அமுக்கி விடணும். லேசாக அப்படி நீட்டி விட்டுட்டு எகெயின் அடுத்ததை அமுக்கி விடணும். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே வரும்போது அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதை இந்த மாதிரி எல்லாத்தையுமே பண்ணி எடுத்துட்டேன். எல்லாமே ரெடி ஆகிடுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரகலான்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இதே ஃபில்லிங் இதே மாவு தான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரகலா அப்படிங்கிறது இந்த மாதிரி வந்து ஹாஃப் ரவுண்டில் பண்ணணும். ஸோ இதை வந்து நான் ரெண்டு ரவுண்டையும் ஒன்றா வச்சு பண்ணி கொஞ்சம் திக்காக போட்டு இதை வந்து ஒரு ஹாஃப் ரவுண்டாக அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து ரொம்ப வந்து கொதிக்கக்கூடாது. ஓரளவு நல்லா சூடு ஏறிட்டா போதும். சிம்மில் வச்சு நம்ம பொரிக்கணும். ஏன்னா வந்து இது கொஞ்சம் மொல்லமாக தான் பொரியணும். கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நம்ம பொரிச்சு எடுக்கணும். மெயின் வந்து அந்த கொஞ்சம் ஃபில்லிங் வராமல் இருக்கணும், அதுதான் மெயினாக. இல்லைன்னா எண்ணெயை வந்து அப்படியே மெஸ்ஸி ஆகிடும். இப்போ இது வெந்து போயிடுத்து நம்ம எடுத்துடலாம். வா, சூப்பராக வந்தாச்சு. நம்ம இது பொரிச்சதை நம்ம வந்து இதுக்குள்ளே போட்டு ஒரு 5 நிமிஷம் வைக்கலாம். அப்போ அது செகண்ட் ரவுண்டு பொரிச்சோம்னா அதையும் சேர்த்து இந்த மாதிரி பண்ணலாம். ஒரு 5 நிமிஷம் இது இதில் ஊறட்டும். இதுவும் சூப்பராக வெந்து போச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்க, நம்மளோட அட்டகாசமான சூரியகலா அண்டு சந்திரகலா சும்மா ரெண்டுமே பண்ணியிருக்கேன். நல்லா இது பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சோண்டு கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பிஸ்தாச்சியோஸ் போடுவோம். ஏன்னா இதெல்லாம் ஆள் பாதி ஆடை பாதி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம வந்து இதில் வந்து டெக்கரேஷன் தான் முக்கியம், டேஸ்ட்டும் முக்கியம்தான். கொஞ்சம் வந்து அந்த பார்க்கறதுக்கு அழகாக அந்த டெக்கரேஷனும் ரொம்ப முக்கியம். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா வந்திருக்கு. இது வந்து சந்திரகலா, இந்த மாதிரி பண்ணால் சந்திரகலா. இது வந்து ரவுண்டாக ஃபுல் ரவுண்டாக பண்ணது suryakala. Wish you all safe Diwali. ஜாக்கிரதையாக எல்லாரும் பண்ணுங்க. பட்டாசு வெடிங்க, புதுசு போட்டுக்கோங்க, கொண்டாடுங்க. ஸ்வீட் எடு கொண்டாடு. இப்போ பார்த்த இந்த suryakala Chandrakala Deepavali sweet special sweet உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு அவசியம் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்க. எனக்கு தெரியும் நீங்கள் நல்லா ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு. அதனால் இதை வந்து அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்க, நீங்கள் பண்ணி பாருங்க. கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. அதுவும் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.